அதிமுகவிலே இணைந்த திமுகவின் ஊராட்சி தலைவர்கள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், 2026 சட்டமன்றத்தில் என்பது அதிமுகவிற்கு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். அந்த தேர்தலிலே வெற்றி வாய்ப்பை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு, மக்களுக்கு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் எண்ணத்தோடு அதிமுக பல்வேறு விதமான வேலைப்பாடுகளை மிக தீவிரமாக பார்த்துக் கொண்டிருக்கிறது. வேலைப்பாடுகள் ஒரு புறம் இருந்தாலுமே இன்னொரு புறத்திலே மாற்றுக் கட்சியைச் சேர்ந்தவர்களை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலைப்பாடுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படித்தான் நேற்று தினம் ஒரு 500க்கும் மேற்பட்டவர்கள், அதுவும் திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்றத்தில் உட்பட அனைவருமே அதிமுகவிலே தன்னை கள்ளக்கடிப்பு உட்பட இணைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. திமுகவை சேர்ந்த சேலம் புறநகர் மாவட்டம் ஏற்காடு ஒன்றியம் தலைச்சோலை ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் திரு செல்வம் அவர்களின் தலைமையில் ஏற்காடு ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் திருமதி முருகேசன், செங்காடு ஊராட்சி அவைத்தலைவர் திரு அசோகன், முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் திரு ராமகிருஷ்ணன், திரு அருணாச்சலம், இந்த மாதிரி ஏகப்பட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று தினம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியாகவே சந்தித்து தன்னை அதிமுகவிலே கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தலைமை தாங்கியவர் தலைச்சோலை ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் திரு செல்வம் அவர்கள் அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் அதிமுகவுடைய துண்டை அணிவித்த எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய பகுதியிலே அதிமுக மாபெரும் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு, திமுகவை ஓட ஓட விரட்டுவதற்கு நீங்கள் அனைவரும் இறங்கி வேலைகள் பார்க்க வேண்டும். அந்த வேலை என்பது திமுகவிற்கு தக்க பதிலடியாக பாடமாக இருக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடியாக ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், அதிமுகவிற்கும் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படிங்கிறது. அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தலுக்கு முன்பாக 2.5 கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கமாக உருவாக்க வேண்டும். அதே போல தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கிறதோ அந்த தொண்டர்கள் என்பது கண்டிப்பாக இறங்கி வேலை களத்திலே இறங்கி வேலைகள் பார்த்தால் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான், அதனை சுட்டிக்காட்டக்கூடிய விதமாகத்தான் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிமுகவிலே அதிகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப அதிமுகவை 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக வருகின்ற 24ஆம் தேதி வாக்கிலே கண்டிப்பாக பாத்தீங்க அப்படின்னா வேட்பாளர் பட்டியலும் வெளியிடுவதற்குரிய வேலைப்பாடுகளும் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 வெற்றி முகமாக மாறுவதற்கு தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது கண்டிப்பாக தேவை. அதன் காரணமாகத்தான் மாற்றுக் கட்சியிலே மிக அந்த கட்சி தலைமையின் மீது அதிருப்தியில் இருக்கும் நபர்களும் அதிமுகவிலிருந்து பிரிந்து போன நபர்களையும் தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலைகளில் மிக தீவிரமாக அதிமுக மிகப்பெரிய வெற்றியையும் கண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த வெற்றி 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிக பிரம்மாண்டமான முறையிலே எதிர்கொள்ளக்கூடிய வகையில் தான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களையும் அதுவும் உங்களுடைய கருத்துக்களையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க நண்பா.